இயேசுவிடம் வசனம் கேட்க நெருங்கினார்கள். அவங்க எதுக்கு நெருங்கினாங்களா? வசனத்தை கேட்க. அப்ப வசனம் கேட்கும் போது வாழ்க்கை மாறும், வறுமை மாறும், கஷ்டம் மாறும், வேதனை மாறும், வியாதி மாறும், எல்லாமே மாறும். அப்போ இந்த இடத்துல வந்திருக்கிற என் அன்பு சகோதரிமார்களே, சகோதரர்களே, நம்ம வாழ்க்கையில ஏதாயிரம் இன்னும் நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கல, கிடைக்கல, வரல, வாய்க்கல என்று ஒருவேளை இருக்குமானால் இன்றைக்கு இயேசு அதை நிறைவேற்ற வந்திருக்கிறார். நீங்கள் அவர் சமூகத்துக்கு வந்திருக்கீங்க, அவரிடத்துல வந்திருக்கீங்க, அவரை பார்க்க வந்திருக்கீங்க, அவருடைய வார்த்தை கேட்க வந்திருக்கீங்க. அவர் சொன்னதை செய்வார். இங்க வேதம் சொல்லுகிறது, கடற்கரையில இருந்த இயேசுவிடத்தில் ஜனங்கள் நெருங்கினார்கள் வசனம் கேட்கும். ஏன்னா நம்ம வசனம் கேட்கும் முன்னாடி நம்ம வாழ்க்கை வேற மாதிரி இருந்தது.
ஆமென்.
வசனம் கேட்க முன்னாடி நம்ம வாழ்க்கை வேறையா மாறும். வசனம் கேட்கும் முன்னாடி அவங்க வாழ்க்கையில வறுமை இருந்திருக்கலாம், வாழ்க்கை மாறாமல் இருந்திருக்கலாம். ஆனா இயேசுவின் வார்த்தை நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய, வறுமையை நீக்கக்கூடிய, அதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தயவு செய்து நன்றாய் கவனிங்க. மூன்றாவது வசனம் படிப்போம்.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
ஆமென். கவனிங்கள். எங்க பாருங்க, எல்லாம் அங்க பார்க்காதீங்க, ப்ளீஸ். என்னைய பாருங்க, ப்ளீஸ் என்னைய பாருங்க. நீங்க கேட்டா போதும், பைபிளை பார்க்கறதில்ல, திரும்ப போய் பைபிளை பாருங்க. அங்கங்க வசனம் சொல்ல போறதில்ல, ஒரே பகுதியில் தான் பேசுவேன், ஒரே பகுதியை நீங்க வீட்டுல போய் போகலாம். இங்க என்ன இருக்கிறது? இயேசு கடற்கரையிலே நின்ற படகை பார்த்தால் இரண்டு படகுகள் நின்றது, அதில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. இப்போ இன்னைக்கு ரெண்டு படகுகளா இருக்கு அப்படின்னா ரெண்டு வாழ்க்கை இருக்கு. ஒன்று ஆவிக்குரிய வாழ்க்கை, இனி ஒன்று உலக வாழ்க்கை. ஹலோ ஹலோ, ஒன்று உலக வாழ்க்கை, அநேகர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இனி ஒன்று ஆவிக்குரிய வாழ்க்கை. அப்ப ரெண்டு படகு. இதுல இயேசு ஏறின படகு சீமோனுடையதா இருந்தது. இயேசு உங்க படகுல ஏறி இருக்காரு, ஆமாவா இல்லையா? அதனாலதான் இங்க இருக்கீங்க.
உங்க படகுல இருக்கிறதுனால நீங்க எங்க இருக்கீங்க? இங்க இருக்கீங்க. இயேசு உங்க படகுல இருந்தா நீங்க வெளியில இருக்கீங்க. இப்ப இயேசு என் படகுல ஏறினதுனால நான் முப்பத்தி ஆறு வருஷமா ஊழியம் செய்யறேன்.
Hallelujah.
உங்க படகுல ஏறினதுனால நீங்க அநேக வருஷமா ஆண்டவரை தேடிக்கிட்டு இருக்கீங்க.
Amen.
ஒருவேளை புதிதானவர்களும் ஆண்டவருக்கு என் படகை கொடுக்க போறேன்னு வந்திருக்கீங்க. ஆசீர்வாதம் கண்டிப்பா உண்டு.
Amen.
இப்ப வேதம் சொல்லுது, இயேசு ஏறின படகு சீமோனுடையதா இருந்தது. இயேசு ஏறின படகு நீங்களா இருக்கீங்க, நானா இருக்கிறேன், ஊழியக்கார ஊழியக்கார அம்மாவா இருக்கீங்க. ஆக நம்ம படகுல இயேசு ஏறி விட்டார், ஆதலால் நாம் இங்கே இருக்கிறோம்.
Amen.
ஆனா ஏறின இயேசப்பா அந்த படகுல உட்கார்ந்தாரா? இயேசு உட்காரணும். நீங்க ஒரு வீட்டுக்கு போனா உட்கார்ந்தீங்கன்னா நிறைய பேசுவீங்க, நின்னீங்கன்னா ரெண்டு வார்த்தை கேட்டு நீ வந்த இப்படி பார்த்துட்டு போற, வந்த போற.
கொஞ்ச நேரம்.
ஆனா உட்கார்ந்துட்டீங்கன்னா சரி, குடும்பம் எப்படி போகுது, சகோதரர் என்ன செய்றாரா, பிள்ளை படிக்குதுங்களா, இப்படி கேட்டுட்டு இன்னும் ஏதோ பேசுவோம். நேரம் அங்க செலவழிக்கும். ஆனா நிக்கிறாங்க நேரம் செலவழிக்க. அப்போ ஏசப்பா நின்றுகிட்டு இருந்தாதான் போயிடுவார். ஏசப்பாவை நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யலாம்? உட்கார வைக்கணும். வாய் திறந்து சொல்லணும். நான் மேலே கேள்வி பதில் சொல்லணும். உட்கார வைக்கணும். உட்கார்ந்தாதான் அவர் ஆகலாம். அவர் யாரு? பெரிய ஐஸ்வர்யவான். அவர் யாருங்க? பெரிய ஐஸ்வர்யவான், பெரிய மருத்துவர், பெரிய சமாதான பிரபு. எது இல்லோ அது என்ன அவர்கிட்ட இருக்கு. அவர் உட்கார்ந்தா கொடுத்துருவார். உட்கார்ந்தா தான் கேட்க முடியும். நின்றுகிட்டு இருக்கிறவங்க ஆக முடியுமா? இப்ப வேதம் சொல்லுது, இயேசு ஏறினது சீமோனுடையதாக இருந்தது. இப்ப உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் இயேசு வந்த வாழ்க்கை.
ஆமென்.
ஏன் சொல்றாரு சீமோனே? அது அந்த வார்த்தையில ரெண்டாவது வார்த்தையை படிங்க. அதே மூணுல ரெண்டாவது லைன், ரெண்டாவது லைன்.
அது சீமோனுடையதாய் இருந்தது.
ஆ
அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து.
ஆ, கேட்டு ஆ உட்கார்ந்தார். ஓகே ஓகே ஓகே, எதை கவனிங்க, எதை கவனிங்க, ப்ளீஸ். இங்க பாருங்க, பாருங்க, நேரம் முடிகிறது. கேட்டு கையில போயிட்டு அப்புறம் பேசுவோம். இயேசு ஏற்றப்பட்டது சீமோனுடையதா இருந்தது. இயேசு ஏற்றப்பட்டது இம்மானுவேலா இருந்தது. இயேசு ஏற்றப்பட்டது ஜாசுவாவா இருந்தது. இயேசு ஏறினது வாசமாவா இருந்தது. இயேசு ஏறினது விசுவாச மக்களாக இருந்தது. ஆக என்ன சொன்னாரு? சீமோனே, உன் படகை என்ன செய்ய எங்க இருந்து தள்ளணும்? கரை ஓரமா மீன் படகு நிற்கிற கரை ஓரத்தை நீங்க சென்னையில இருக்கிறனால பீச்சுக்கு அடிக்கடி போவீங்க. அதை மீன் பிடிக்கிற பக்கம் மீன் வீடு வாங்க போனா அந்த இடம் எப்படி இருக்கு? மீன் வாங்க போறியா? சரி, மீன் மீன் நிற்கிற இடமாச்சு நீங்க போயிருக்கீங்களா? எப்படி இருக்கு? நல்லா மணக்கும். நிற்க முடியாது. மீன் திரும்ப ஆனா அங்க நிற்க முடியாது. அப்போ உலகம் என்றால் கரை. இங்க கரைங்கிறது உலகத்தை குறிக்கிறது. அப்போ உலகத்துல அநேக நாற்றங்கள் உண்டு. அந்த நாற்றத்தை விட்டு, அந்த ஜீவியத்தை விட்டு, அந்த காரியத்தை விட்டு நாம் இயேசு பக்கமாய் வர வேண்டும். இயேசுக்கு கொடுத்தா போதாது, அவர் பக்கமா திரும்பணும். உலகத்துல நிற்கக்கூடாது. அதுதான் கரை. கரைங்கிறது உலகத்துல உலகத்துல உள்ளவைகள்ல அன்பு கூறக்கூடாது. ஏன்னா அது பிசாசினாலே உண்டாக்கப்பட்டது. தவறான வாழ்க்கை, தவறான சிந்தை, தவறான போக்கு, தவறான காரியமெல்லாம் பிசாசானவன் மக்களை கெடுப்பதற்கும் அழிப்பதற்கும் உண்டாக்கப்பட்டது. அதனால அந்த கரையை விட்டு நம்ம என்ன செஞ்சிடணும்? எங்க தள்ளணும்? ஏசப்பா பக்கமா. நீங்க கேட்கறத வச்சுதான் வாங்க போறீங்க. நீங்க கேட்கலைன்னா வாங்க முடியாது. அதனால இந்த உட்கார்றதுல கிடைக்காது, கேட்டா தான் கிடைக்கும். அதனால வேற சொல்லுது. அப்போ சீமோனே, உன் படக கரையை விட்டு தள்ளுப்பா. அவர் எதுக்கு ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே கேட்கற? ஏன்னா அவர் சொல்றதை நம்ம செய்யணும். அவர் படகை தள்ளினாரு பாருங்க. ஏசப்பா என்ன செஞ்சாரா? படகுல போட்டார். இப்ப ஏசப்பா நம்ம உலகத்தை விடும் வரைக்கும் ஏசப்பா நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய மாட்டாரு?
உட்கார மாட்டார்.
உட்கார மாட்டார். அவர் உட்காரலைன்னா கிடைக்காது. அவவா இல்லையா?
ஆமென்.
சொல்லுங்க சத்தமா. அவர் உட்கார்ந்தா தான் கிடைக்கும். அவர் உட்காரலைன்னா, இப்ப நீங்க இங்க உட்கார்ந்தா தான் வசனம் கிடைக்கும். உட்காரலைன்னா கிடைக்காது. இப்ப ஏசப்பாவை நம்ம வாழ்க்கையில உட்கார வைக்கணும். படகுல உட்காருங்க, இந்த படகுல உட்காருங்க. இப்ப அவரை உட்கார சொல்லணும். அவர் உட்கார்ந்துட்டா அப்புறம் பாருங்க, மாற்றங்கள், சீரிய மாற்றம், செயல்பாடுல மாற்றம், சிந்தையில மாற்றம், எண்ணத்திலே மாற்றம், குடும்பத்திலே மாற்றம், வேலையிலே மாற்றம், எல்லாத்திலே மாற்றம். அவரை உட்கார வைக்கணும். அவர் உட்காரணும்னா நீங்கள் நான் என்ன செய்யணும்? கேட்டு சொல்லு. இது எப்படி இருக்குன்னா, ஆண்டி கோயிலுக்கு வந்து தூங்கும் போது கதை பேசுவாங்களா? அதில் ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருக்கான். ஒருத்தர் சொல்லியிருக்கா, எனக்கு தூக்கம் வருதா, காலையில் அந்த கதையை எனக்கு சொல்லிடுறான். அப்போ காலையில எழுந்திரிச்சு அவன் கேட்டானா, என்னப்பா சொன்னாரு கதை? சீதாராமன் கதை சொன்னாரு. ஆமா, சீதைக்கு நாம என்ன வேணும்னு சொன்னாரு? அவரு சீதை வேணும். கதை எப்படி கேட்கிறார்? எப்படிப்பட்ட மக்களா நீங்க இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போது கவனமா கேட்கணும். அப்பதான் உங்களுக்கு இன்னும் பயனா இருக்கும். இன்னைக்கு வராத ஆளுக்கு நீங்க என்ன செய்வீங்க சொல்லுவீங்க, அது ஆசீர்வாதமா மாறும். இப்ப நல்லா கவனிச்சுக்கங்க. அப்ப ஏசப்பா என்ன செய்தாரு பாருங்க. அந்த படகுல உட்கார்ந்தா, உட்கார்ந்தவன் பேச ஆரம்பிச்சார். எதை குறிச்சு பேசுறாரு? வாழ்க்கையில ஏன் ஒண்ணு இல்லை, ஏன் ஆசீர்வாதம் இல்லை, எப்படி ஆசீர்வாதத்தை வாங்கலாம், அது வழி என்ன என்பதை குறித்து அவர் பேச ஆரம்பித்தார். சீமோன் என்ன செய்தார்? அல்லேலூயா! வசனம் கேட்டார். வசனம் கேட்கும் முன்னதாக வாழ்க்கை ஒரு விதம். அதைத்தான் சொல்லிக்கிட்டு நல்லா கவனிச்சுக்கணும். ஒருவேளை புதிதாய் வந்தவர்களா இருந்தாலும் சரி, பழையவர்களா இருந்தாலும் சரி, வசனம் உள்ள வரும்போதுதான் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை எட்ட முடியும். வசனம் வரலைன்னா மாற்றம் வராது. சத்தியம்தான் விடுதலையாக்கும், சத்தியம்தான் ஆசீர்வதிக்கும், சத்தியம்தான் வழிகாட்டும், சத்தியம்தான் சுகம் கொடுக்கும். இப்ப பாருங்க, இங்க வசனம் அவர் எப்ப பேசினார் அப்படின்னா அந்த படகுல உட்கார்ந்து போது. அப்ப உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில ஏசப்பா உட்கார்ந்துட்டா வசனம் பேசுவார், வேற எதை குறிச்சு பேச மாட்டார். இப்ப வசனம் நம்ம வாழ்க்கையில வந்துட்டா நம்ம என்ன மாறும்? நம்ம சிந்தை மாறும், நம்ம வாழ்க்கை மாறும், நம்ம போக்கு மாறும், எல்லாம் மாறும். அப்ப ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்ம வாழ்க்கை திசை திரும்பும். அப்ப ஏசப்பாவுக்கு உங்க வாழ்க்கையை கொடுத்தது உட்கார வச்சுட்டீங்களான்னு பாரு. உட்கார வைக்கணும்னா எதை விடணுங்க? கரையை விடணும். கரை ஏன்னா அது உலகம் பல காரியங்களால நிறைஞ்சிருக்கு. அதை விட்டுட்டாக்கா ஏசப்பாவோட உட்கார முடியும்.
ஆமென்.
மார்த்தாள் ஏன் ஏசப்பாட்ட உட்காரல?
உலக காரியத்தை
அவன் பல வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மரியா ஏசப்பாட்ட உட்கார்ந்தான். ஆனா மார்த்தா செஞ்ச வேலை ஏசப்பாவுக்கு தான் செஞ்சான். மரியா செஞ்ச வேலை தனக்காக செஞ்சான். ஆனா ஏசப்பா மரியாதை வாழ்த்தினார். இவதான் தன்னை விட்டு எதுவனால நல்ல பங்கை தெரிஞ்சான். ஆனா ஏசப்பாவுக்கு நல்லா சாப்பிடணுமே, நல்லா ஊழியம் செய்யணுமே, நல்லா ஸ்ட்ராங்கா நடக்கணுமே அப்படின்னு சொல்லி அவன் தான் நிறைய காரியம் செஞ்சான். ஆனா அவன் எதை வாங்கல? நல்ல பங்கை வாங்கல. நிறைய பேர் ஆண்டவருக்காக நான் அதை செய்யறேன், இதை செய்யறேன், அதை செய்யறேன். ஆனா பாதம் அமர்ந்து நீ வசனம் கேட்கல, அதையும் செய்யணும், இதையும் செய்யணும். அப்ப இங்க பாருங்க, அப்போ நம்ம ஏசப்பா பாதத்துல உட்கார அவருக்கு இடம் கொடுத்துட்டா அவர் நம்மளோட உட்கார, அவர் நம்மளோட பேச ஆரம்பிப்பாரு, நம்ம அவரோட பேச ஆரம்பிக்கலாம். அவர் பாதத்துல உட்காரலைன்னா அவரும் பேச மாட்டாரு, நம்மளும் என்ன செய்ய மாட்டார் சொல்லுங்க, நம்மள பேச மாட்டோம். அந்த வாழ்க்கை அப்படியே தான். அவர் பேசினா தான் நமக்கு மாற்றம் உண்டாகும். அவர் பே நம்ம பே பேசினா தான் நமக்கு மாற்றம் வரும். அப்ப பாருங்க, சீமோன் அவர் பாதத்திலே உட்கார்ந்தார், இயேசு போதனை பண்ண ஆரம்பித்தார். என்ன செய்ய ஆரம்பித்தாங்க சொல்லுங்க? போதனை பண்ண ஆரம்பித்தார். இப்ப இங்க இங்க என்ன நடக்குது? நம்ம எவ்வளவு அந்த வார்த்தையை கவனமா கேட்கிறோமோ நம்ம வாங்க வேண்டியதை வாங்கிடலாம். ஆனா ஏனா நானும் இருந்தோம்னா வாங்க முடியாது. அவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்க கவனமா இருந்தாங்க. இப்ப பாருங்க, ஏசப்பா போதனை பண்றாங்க. என்ன போதனை பண்றாரு? ஏன் உன் வாழ்க்கையில் இதுவரை சமாதானம் இல்லை? ஏன் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை? ஏன் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் நிம்மதி இல்லை? ஏன் சுகம் இல்லை? ஏன் பலன் இல்லை என்பதை குறித்து அவர் பேசுகிறார். ஏன்னா சீமோன் வலை அலசும்போது ஒரு மீன் பிடிக்காம வலை அலசிட்டு இருந்தாங்க. அப்ப ஒன்றுமில்லாத வாழ்க்கையை நன்மையால நிரப்பக்கூடியவர் நம்முடைய இயேசப்பா. ஒருவேளை இன்றைக்கு இந்த இடத்துல கொஞ்சம் இருக்கு, இல்ல ஒண்ணும் இல்லைன்னாலும் சரி, கொஞ்சம் இருக்குனாலும் சரி, இல்ல அரை இருக்குனாலும் சரி, ஆனா இன்னைக்கு ரெண்டு மடங்காக ஆசீர்வாதத்தை நீங்க வாங்கிட்ட போவீங்க.
ஆமென். ஆமென்.
அதை கொடுக்கத்த என்னை அனுப்பிவிட்டார். என்கிட்ட வராது, அவர்கிட்ட வருது, அதை வாங்கி. அப்போ சீமோன் போதனை முடித்தார். அப்போ போதனைக்கு முன்னாடி சீமோன் என்னென்ன செஞ்சாரு அதை நம்ம செய்யணும். ஒண்ணு படகு கொடுத்தார், நம்ம வாழ்க்கையை கொடுத்துருக்கோம். ரெண்டாவது கரையை விட்டார், நம்ம உலகத்தை விடணும். என்ன விடணும்? உலகம்னா உங்களுக்கு தெரியும், அதை குறித்து பேசணும்னா நிறைய நேரம் ஆகும். உலகம்னா தேவன் விரும்பாத செயல். மூன்றாவது இயேசு பாதத்துல உட்கார். என்ன செய்யணும்? அவ இயேசு பாதத்துல உட்கார்ந்தான், நம்மளும் இயேசு பாதத்துல உட்கார்ந்தான். நான்காவது வசனம்
சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய்.
ஆழம் இல்லை.
ஆழத்துக்கு போ, அப்ப அதிகமான மீன் கிடைக்கும் பேதுரு சொன்னார். அப்ப நம்ம கிறிஸ்துவின் ஆழமான வாழ்க்கையை, விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்தா நிறைய நன்மை கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும்.
நிறைய சொல்லுங்க. அதிகமான நன்மை வாங்கணும்னா கிறிஸ்துவின் ஆழ வாழ்க்கை.
ஆமென்.
சரி, பெரிய மீன்களை பிடிக்கணும்னாலும் ஆழத்துக்கு தான் போகணும். அப்ப பெரிய நன்மை வேணும். அதுனா எப்படி? வீடை கட்டணும், வாசலை கட்டணும், அது இதுன்னு பெருசு பெருசா, சிசு சிசா இல்ல, பெருசு பெருசா வாங்கணும்னாலும் எங்க போகணும்? கிறிஸ்துவின் ஆழத்துக்கு தான் போகணும். சிவன் வேணும் வேணும் நீ ஆழத்துக்கு போக மாட்டேன். வேணும்னா எங்க கிடைக்கும்? ஆழத்துக்கு போனா தானே பெரிய மீனை பிடிக்கலாம்.
ஆமா.
இப்போ கிறிஸ்துவின் ஆழமான வாழ்க்கைக்கு போனா தானே பெரிய நன்மையை பார்க்கலாம்.
ஆமா.
மூன்றாவது நல்ல குவாலிட்டியான மீன் ஆழம்தான்.
ஆமென்.
அப்போ நான் எதிர்பாராத நன்மை, நம்ம சந்தோஷத்துல அதிக அதிகமா நிரப்புற நன்மை கிறிஸ்துவின் ஆழத்துல தான் கிடைக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
இப்ப நம்ம என்ன செய்யணும்?
இன்னும் ஆழம்.
எங்க நின்றாலும் எல்லாம் கிடைக்கும். ஆழத்துக்கு போகணும். ஆமாவா இல்லையா?
ஆமென்.
கிறிஸ்துவின் ஆழத்துக்கு போகணும். கொஞ்சம் ஆழம் போனா கொஞ்சம் கஷ்டம்தான். நடைமுறை வாழ்க்கையில தண்ணியில் ஆழத்துக்கு போகணும்னா நமக்கு என்ன தெரியும்? நீச்சல் அவசியம் தெரியும். நீச்சல் தெரியலன்னா தண்ணியை குடிப்போம், பிளாட் ஆயிடும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் பிளாட்டா தான் இருக்காங்க. என்ன இருக்காங்க? உலகத்துல தண்ணியை குடிச்சு அப்படின்னா சில பாடுகள் மத்தியில கிறிஸ்துவ விட்டுறாங்க. இப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆழத்துக்கு போகணும்.
ஆமென்.
அப்பதான் பெரிய நன்மை. ஒருவேளை இதுவரை நீ எதிர்பார்த்த நன்மை பெருசோ அதிகமோ நல்லதோ கிடைக்காமல் இருக்குமானால்
ஆமென்.
இன்றைக்கே நான் கிறிஸ்துவின் ஆழத்துல போவேன், செபத்தின் ஆழத்துக்கு போவேன், வசனத்தின் ஆழத்துக்கு போவேன், பரிசுத்தத்தின் ஆழத்துக்கு போவேன், வேத வாசிப்பின் ஆழத்துக்கு போவேன்.
ஆமென்.
எல்லா ஆழத்தையும் நான் கடந்து போவேன். கர்த்தர் கண்டிப்பா என்ன செய்வாரு? அதிக நன்மையும் கொடுப்பாரு, பெரிய நன்மையும் கொடுப்பாரு, நல்ல நன்மையும் கொடுப்பார். இந்த அஞ்சு காரியம் நாம் நிறைவேற்றும் போது நடக்கிற காரியத்தை நாம் தொடர்ந்து பார்க்க போறோம். இப்போ வந்து என்ன செஞ்சிட்டோம்? நம்ம வாழ்க்கை இந்த படகை யாருக்கு கொடுத்துட்டோம்? இயேசுப்பா கொடுத்தோம். ஆனா அவர் எதிர்பார்க்கிற உலகத்தை விட்டுட்டோமா? கொஞ்சம் அப்படி இப்படி அசைக்கிட்டு இருக்கிறோம். என்ன பார்க்கிறோம்னா அதான் மனுஷன் மனுஷன் விட்டுடா அகண்டு வந்துடா ஏசப்பா பாப்பா பாட்டு மட்டும் நம்ம என்ன செய்யலாம்? நேசிக்கிறேன் உம்மை தானே ஐயா, உம்மை தானே ஏசையா, உம்மை அல்லாமல் வேறே விருப்பம் உள்ளத்தில் இல்லையே.
உம்மை தானே.
உண்மையா? ஹலோ, பாட்டு நல்லா இருக்கு, ஆனா அவர் இல்லாம வேற விருப்பம் இல்லையா? அவரை வச்சுட்டு வேற விருப்பம் இருந்துச்சுன்னா அவர் இருக்க மாட்டார். பாட்டா பாடினா போதும், வாழ்க்கையை மாற்றணும், கரையை விடணும், கர்த்தர் பாத அமரணும், அவருடைய வார்த்தையை கேட்கணும், அதற்கு கீழ்ப்படியணும். இப்ப அஞ்சாவது வசனம் படிங்க.
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை. ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன்.
ஆமென். வேற பாடி உண்மை பேசணும். ஹலோ, என்ன கவனிக்கலாம்? உண்மை பேசணுமா? ஜெபமே பண்ணிருக்க மாட்டான். ஜெபம் பண்ணா பாசா ஆ வசனம் வாசிக்கவே மாட்டான். வாசிட்டேன், என்ன பண்ணிட்ட? இன்னும் பேசணுமா? அவன் உண்மை சொல்றான் பாருங்க. ஐயரே, ஆண்டவரே, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? ராத்திரி முழுவதும் வலைய வீசினேன், ஆனா எனக்கு என்ன கிடைக்கல?
ஒரு மீன் தான்.
ஒண்ணும் கிடைக்கல. அவன் உண்மை சொல்றான். வலை வீசுனதும் உண்மை, ஒண்ணும் கிடைக்கிறது உண்மை. ஆனா நம்ம செய்ய வேண்டிய ஜபத்தையோ, ஆராதனை வேண்டிய ஆராதனையோ, கீழ்ப்படிய வேண்டிய கீழ்ப்படுதலையோ, கொடுக்க வேண்டிய காணிக்கைய தசமோ, இவைகள்ல சரியா இல்லாம கொடுத்தேன், ஜெபம் பண்ண அப்படின்னு என்ன செய்யறான்? ஆஹ் அரை பொய் அரை உண்மையும் பேசுறான். அவன் அவன் உண்மையை பேசுறான். அவன் சொல்றான், உங்க வசனத்தை கேட்க முன்னாடி நான் வலைய வீசினேன். நல்லா கவனிக்கிறேன் நீங்க. உங்க வசனத்தை கேட்க முன்னாடி நான் வலைய வீசினேன், ஆனா ஒண்ணு இல்லை. என்ன இல்லை? ஒண்ணு இல்லை. ஆனா இப்ப ஆகிலும் அந்த வசனத்துல இருக்கு பாருங்க, அஞ்சுல, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலைய வீச போறேன். அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்லணும்? ஆகிலும் ஆண்டவரே ஏசப்பா, நீங்க இதுவரைக்கும் சொல்லி கொடுக்கிற வார்த்தைய நான் என்ன செய்ய போறேன்? கை கொள்ள போறேன். சொல்லு வாய் திறந்து. கை கொள்ள போறேன்னு சொன்னா கை கொள்ளணும்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? கை கொண்டா தான் பெருசு வரும், கை கொண்டா தான் இவ்வளவு வரும், கை கொண்டா தான் நல்லது வரும்.
முதல் நாலு காரியம் செஞ்சுட்டு ஒரு காரியம் செய்யாம இருந்தாலும் அங்க முட்டை தான். அப்ப பாருங்க, அவர் சொல்றாரு, ஆண்டவரே உங்க வசனம் கேட்க முன்னாடி வலை போட்டதான். அதான் நீங்க என்கிட்ட வர முன்னாடி, நான் உங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி, நீங்க என் வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி, நான் உங்கள்கிட்ட உட்கார்றதுக்கு முன்னாடி, உங்க போதகத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நான் போய் வலையை வீசிட்டேன். ஆனா என்ன இல்லை? ஒண்ணு இல்லை. என்ன இல்லை? இல்ல, ஒண்ணு இல்லை. ஆனா நீங்க இது வரைக்கும் வசனம் கற்றுக் கொடுத்தீங்கல்ல, அதன்படி நான் கேட்ட வசனத்தின்படி இப்ப நான் என்ன செய்ய போறேன்? அவன் வளைய போறேன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லணும்? வாழ போறேன்னு சொல்லணும். சொல்ல, நான் வாழ போறேன், கிறிஸ்துவின் ஆழத்துக்குள்ளாக போறேன், கிறிஸ்துவின் ஆழத்தில் இருக்கிற பெரிய நன்மை, அதிக நன்மை, நல்ல நன்மைகளை பெற போறேன். சொல்லுங்க. விசுவாசத்தினாலே அறிக்கை இருந்தா அதான் கிடைக்குமா? ஆமாவா இல்லையா? இப்ப பாருங்க, அவர் சொல்றாரு, நான் உங்க வசனத்தை கேட்கறதுக்கு முன்னாடி வலை வீசினேன், ஒண்ணு இல்லை. ஆண்டவரே உங்க வசனத்தை கேட்க முன்னாடி நானும் பல காரியம் செஞ்சு பார்த்தேன், ஆனா ஒண்ணும் கிடைக்கல. ஆனா நீங்க இப்ப எனக்கு போதித்த போதனையின்படி, சத்திய வார்த்தையின்படி நான் இனி செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா அடுத்து நடக்கிறது என்ன தெரியுங்களா? ஆறாவது வசனப்படி
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
என்ன எந்த படியே நல்லா பதில் நல்லா சரியா சொல்லணும். எந்த படியே? ஏசப்பா சொன்னபடியே. சொல்ல, எல்லா பக்கத்துல ஒரு ரெண்டு ரெண்டு ஆள் கை பிடி, ரெண்டு ரெண்டு ஆள் கை பிடி. அவங்க முகத்தை தான் பார்க்கணும், என் முகத்தை பார்க்க கூடாது. அவங்க பிடிக்கிற கை முகத்தை பாருங்க. நீ இந்த பாவா அப்படி வா, நீ அங்க பிடி, நீ இந்த இவ்வளவு பாரு, நீ அவ்வளவு பாரு. அவங்க அவங்க முகத்தை பார்க்கணும், என்னைய பார்க்க கூடாது. எந்த படிய சொல்ல சொல்லுங்க, புடிச்சு சொல்லுங்க. எந்த படிய?
சொன்னபடியே,
ஏசப்பா சொன்னபடியே நாம் வாழுவோம்.
ஏசப்பா சொன்னபடியே கர்த்தர் ஆசீர்வதி. நாம் வாழ்வோம்.
அப்படி செய்யும் போது என்ன நடக்குது தெரியுங்களா? ஆறு படிப்பா, ஆறு படிப்பா, ஆறு.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை வலை
தங்கள் வலை கிழியத்தக்க மீன்களை
பிடித்தார்கள்.
கிழிஞ்சு போல வலை நல்லா கவனிங்க, வலை கிழிஞ்சு போல.
கிழியத்தக்க மீன் வலைக்குள்ள வந்துச்சான். ஆனா அஞ்சாவது வசனத்துல என்ன சொல்லுங்க?
ஒண்ணுமே கிடைக்கல.
ஒண்ணு இல்ல. என்ன இல்ல?
ஒண்ணுமே.
ஒண்ணு இல்ல. வசனம் கேட்கறதுக்கு முன்னாடி ஒண்ணு இல்ல. வசனத்தை கேட்டு அவ வலை வீசும் போது வலை கிழியத்தக்கதாக இருந்துச்சு. அப்போ வசனம் தான் வாழ்க்கையில கிழியத்தக்க ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.
ஆமென்.
வசனம் இல்லைன்னா ஒண்ணும் கொண்டு வராது.
ஆமா.
எப்ப பார்த்தாலும் நம்ம வாயில இல்ல இல்ல இல்லைன்னு தான் வரும்.
ஆ.
ஆனா வசனம் உள்ள வந்துச்சுன்னா எல்லாம் கொண்டு வாங்க,
ஆமா, ஆமா.
எல்லாம். இப்ப என்ன நடந்தது பாருங்க, வலை கிழிஞ்சு போகத்தக்க மீன்கள். அப்போ நம்ம குடும்பம் நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதத்தை பெறணும்னு விரும்புறவங்க கையை தூக்கணும். எங்க குடும்பம் நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதம் வேணும். ஒன்னும் பெரிய வேலை செய்ய வேணாம், ஏசப்பா சொல்றதை செய்ய. பெரிய சமதூக்க வேணாம்,
ஆமென்.
ஏசப்பா சொல்றதை செய்ய.
ஹல்லேலூயா.
அப்படி செஞ்சுட்டீங்கன்னு வைங்க, என்ன நடக்கும்?
ஆசீர்வாதம்.
வலை கிழிஞ்சு போற ஆசீர்வாதம் இல்லை. அது என்ன கிழிஞ்சு போனதா எல்லா மீனும் ஓடிட்டு இருந்தானே?
ஓடுமே.
ஓடுமா ஓடாதா?
ஓடிங்க.
கிழியாது, வலை கிழியாது, மீனும். அதாவது நமக்கு வர்ற பணமும் நஷ்டமாகாது, வீட்டுல அப்படியே வேற எதுக்கு அந்த பணம் போகாது.
சேஃப்டியா இருக்கும்.
ஏன்னா அவர் அப்படி ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
எப்போ எப்போ ஏசப்பா சொன்னபடி சொல்லுங்க, ஏசப்பா சொன்னபடி நம்ம வாழ ஆரம்பிச்சுட்டு.